ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாவக்காய் வச்சு சூப்பர் கிறிஸ்பியாக ஒரு ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இப்போ ஒரு பவுலில் 4 ஸ்பூன் கடலை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே நான் 4 ஸ்பூன் அரிசி மாவும் ஆட் பண்ணிக்கிறேன். அரிசி மாவுக்கு பதிலாக கார்ன்ஃப்ளவர் கூட ஆட் பண்ணலாம். இப்போது 1.5 ஸ்பூன் நான் சில்லி பவுடர் ஆட் பண்ணுறேன். சிக்கன் 65 பவுடர் கூட ஆட் பண்ணலாம். சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி லம்ப்ஸ் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் 3 மீடியம் சைஸ் பாவக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். பாவக்காவை ரொம்பவும் தின்னாக கட் பண்ண வேண்டாம், ரொம்பவும் குண்டாக கட் பண்ண வேண்டாம். ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணுங்கள், அப்போ தான் கரெக்டாக வெந்து வரும். இப்போ நான் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி தான் ரொம்ப முக்கியம் இந்த ஃப்ரைக்கு. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். ரொம்ப நிறைய கட்டியாக வச்சுருந்தீங்கன்னா அது பஜ்ஜி மாதிரி ஆகிடும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா ஒட்டாது. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஆயில் நல்லா சூடானதும் லோ ஃப்ளேமில் வச்சு பாவக்காவை ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டு வேக விடுங்க. ஃபஸ்ட்டு ஒட்டுன மாதிரி இருந்தாலும் லைட்டாக வெந்த உடனே எடுத்து விட்டிங்கன்னா அழகாக வந்துடும். அதே மாதிரி ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப பொறுமையாக பண்ணுங்கள், இல்லைன்னா உள்ளே சரியாக வேகாது. இப்படி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் பொரித்ததும் லாஸ்ட்டில் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி கிளறி விடுங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளவு அழகாக வந்திருக்கு. இப்படி சூப்பர் க்ரன்ச்சியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது சுட சுட சாம்பாருக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நெக்ஸ்ட் ரெசிபிக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.